அவர் மேல வடிவான ஆம்பளை.
ஓகே ஓகே.
இன்னொரு பொம்பளை, இன்னொரு டீச்சர் கரெக்ட் கரெக்ட் பண்ணிக்கிட்டு போட்டார். அதெல்லாம் வித்தாச்சு தானே.
சும்மா அதை பார்க்கலாமா?
இல்லை, வெளியில பார்க்கலாம், உள்ள போய் பார்க்கலாம்.
உள்ள இல்லை, வழியால வழியால வழியால. விஜயிண்ட வைஃப்ண்ட வீடு, ஆக்டர் விஜயிண்ட வைஃப்ண்ட வீடு டச் ரோட்டாலையா? ஓகே.
இதுல வார ஒரு ரெண்டு இதுல போக அஞ்சாலும் போகுது, இஞ்சாலும் போகுது. இப்ப இந்த பக்கம் போங்க.
லண்டன்ல இருக்கிற சொர்ணலிங்கம்.
அது பெரிய பணக்காரன் அவன்.
இந்தியாவில இருந்து ஒரு அண்ணாவை கேட்டிருந்தேன், நடிகர் விஜயோட வைஃபுண்ட இல்லம் ஸ்ரீலங்கால தான் இருக்கு, ஒருக்கா வீடியோ ஒன்று செய்து போடுங்கன்னு சொல்லி. அதில் பார்த்தீங்கன்னா சரி நமக்கும் இந்த ஒரு கண்டென்ட் ஆச்சுன்னு சொல்லிட்டு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நடிகர் விஜயோட வைஃபுண்ட வீட்டை தான் நீ தேடி போக போகிறோம். அது பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துலேருந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் தான் அவங்க வீடு இருக்குது. சரி, நாங்கள் தொடர்ந்து போய் பார்க்கலாம் அவங்க வீடு என்னமா இருக்குன்னு சொல்லி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், வீடியோ என்னமா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். யாழ்ப்பாணத்துலேருந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் தான் அவங்க வீடு அமைஞ்சிட்டு இருக்குது. போகிற வழியில பாருங்க, இதுல நெல்லெல்லாம் காய போட்டு காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஸ்டேடியம் ஒன்று இருக்குது, ஐஸ்கிரீம் வேனுகள்லாம் நிற்கிறது காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஒரு நிறைய தூரம் வந்துட்டோம். இதில் பார்த்தோம்னா ஒரு 4 சந்தி ஒன்று வரும் பாருங்க. அந்த 4 சந்தியால வலக்கை பக்கம் திரும்ப பார்த்தீங்கன்னா நினைக்கிறேன் வட்டுக்கோட்டை சந்தின்னு சொல்லி இதடியில வட்டுக்கோட்டை போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. இதால பார்த்தீங்கன்னா வலது பக்கம் திரும்பணும். பார்த்தீங்கன்னா வட்டுக்கோட்டை ஜிஃப்னா குளிச்சிருக்குது. ஸ்கூலெல்லாம் முட்டிருக்க போல நிறைய பேர் ஸ்கூல் முடிஞ்சு போற நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஸ்கூலோட நேம் பார்த்தீங்கன்னா யாழ் வட்டு இந்து கல்லூரி. ஓகே, இப்படி நான் நேராக போகணும். ஐயா, இதெல்லாம் சித்தங்கேணி சந்தி. இத விஜயண்ட வைஃபண்ட வீடு இருக்கா தெரியுமா? விஜயிண்ட வைஃபண்ட வீடு, ஆக்டர் விஜயிண்ட வைஃபண்ட வீடு டச் ரோட்டாலையா? ஓகே.
இதுல வார ஒரு ரெண்டு இதுல போக அஞ்சாலும் போகுது, இஞ்சாலும் போகுது. இப்ப இந்த பக்கம் போங்க. சரி, அந்த லேனுக்கு இறங்கி கேட்டா காட்டுவேன்.
சரி, ஓகே ஓகே. விஜயண்ட வைஃபண்ட வீடு
இதுக்கெல்லாம் போல எனக்கு சரியா தெரியல. டச் ரோட்டு இதுதான்.
ஓகே.
இதுவும் டச் ரோட்டு. இது சங்கானை போகுது, இது இங்கே போகுது, தொல்புரம் போகுது.
ஓகே, சரி பார்க்குறேங்க ஐயா.
சரி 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 சரி.
ஓகே. நடிகர் விஜயண்ட வைஃபண்ட வீடு
எனக்கு வீடு இல்லை, கொடுக்க தானே விற்று போட்டினோம். இப்போ
போய் பார்க்கலாமா? எங்கால
இந்த பக்கம் தான் அவ விற்று போட்டினோம்.
ஐயா விஜயண்ட வைஃபண்ட வீடு எது? விஜய் ஆக்டர் விஜயண்ட எதுக்குள்ள? இதுக்குள்ளயா? ஆ, ஓகே ஓகே. சொர்ணலிங்கம். ஓ.
நான் போஸ்ட் மாஸ்டராக இருந்தேன். விஜயின் மாமாவுக்கு தெரியும் எங்களை. விஜயின் மிஸ்ஸுக்கு தெரியாம இருக்கிறேன்.
ஆ.
விஜயின் மா சொர்ணலிங்கம் தெரியுமா? அவரை தெரியாது.
இல்லை இல்லை.
தெரியாது. சின்னதுரை மிஸ் என்ன?
ஆ.
சரி சரி. அவர் அந்த சின்னதுரை மிஸ் சொன்னால் அந்த அந்த
ஆக்டர் விஜயின் வைஃப்.
ஓ,
சரி, வாங்க வாங்க வாங்க.
வீட்டையோ வீட்டன் அவன் வீடு தானே.
ஆ, ஆப்பத்திரையில தான் வீடு தான். நான் வாரேன் நான் வந்து இந்த வீட்டை.
ஓகே.
அவருடைய ஃப்ரெண்டால.
ஆ, ஓகே ஓகே. பார்க்கலாம் வீடு.
ஓ.
அவர் அங்கேருந்து அனுப்பி வைக்கணும் பார்க்கலாம்.
ஆஹா. இங்கேயே இருந்தவையார்?
இங்கே
இங்க முதல் நாச்சார் வீடு இருந்திருக்கணும்.
நாச்சாருன்ற ஒரு பக்கம் இல்லை நினைக்கிறேன்.
ஆ, ஓகே.
ஒரு நாச்சார் வீடு இருந்தது.
இந்த முன் பக்கம் இல்லை.
ஆ.
அது இடிச்சு போட்டு தான் புது வீடு கட்டினேன்.
இப்போ எங்க ஆக்கள்?
இப்ப ஆக்கள் எங்க இருக்கியா?
ஆஹா.
அவன் லண்டன்ல சொர்ணலிங்கம்னு சொல்லி அவன் லண்டன்ல. விஜயன் மாமா லண்டன்ல.
ஓகே.
அவன் லண்டன்ல. இங்கே ஒரு தெரியுமே இல்லை. டீச்சர் எங்கேன்னு தெரியாது.
டீச்சர் எங்க இருக்கியா?
அவையெல்லாம் பள்ளியில் போயிட்டு இங்கே ஒரு தெரியுமே இல்லை.
டீச்சர் ஆக்கள்
விஜயம்மா
அவருடைய புருஷன் கொஞ்சம் வில்லங்கமான ஆள்.
சிடி டிரைவர் தானே.
அவர் மேல வடிவான ஆம்பளை.
ஆ, ஓகே ஓகே.
இன்னொரு பொம்பளை, இன்னொரு டீச்சர் கரெக்ட் கரெக்ட் பண்ணிக்கிட்டு போட்டார்.
அவர் கண்டக்டராக இருந்தவர் என்ன?
இன்னொரு இல்லை, நல்லா மிஷின் எல்லாம் திருத்தி பண்ணார்.
ஆஹா.
ஓ, புங்குடுதீவு வாழ இருக்கும் சிவலி நல்ல வடிவான ஆம்பளை.
சிவலே கும்பிடு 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 சார்.
ஆஹா.
ஆக்டரை தோத்து போடுவார்.
Okay okay.
அவர்கிட்ட தான் இந்த வீடு வளவு பண்ணது நான்.
ஆஹா.
சின்னதுரை மிஸ்டேன இதுதான் வீடு, இதுதான் வீடு. இப்போ அந்த மொடலை மாற்றி போடணும்.
இங்கே வந்து கணவர் போட்டு எடுத்துக்கொண்டு போனேன் சுற்றி.
ஓகே ஓகே. ஆ, வந்தவை ஆக்கள்.
ஓ ஓ, வந்தது பேப்பர், அந்த மீடியாவில் வந்தது.
ஆ, மீடியாலாம் வந்ததா முந்தி? ஆஹா. ஆ, ஓகே ஓகே. ஆ, நீங்கள் என்ன செய்தீங்க?
நான் இப்போ ரிட்டையர். வீட்டில்
ஓகே ஓகே.
ஜோபம் செஞ்சது போட்டு யாழ் வீட்டோட இருக்கிறேன். இப்போ யாழ்ப்பாணம் போக போகிறேன்.
சரி சரி. ஆஹா.
இது முதல் லண்டன்ல இருக்கிற சொர்ணலிங்கம்னு சொல்லி
அது பெரிய பணக்காரன் அவன்.
ஆஹா.
இந்த பேப்பரில் வந்துது.
ஆக்டர் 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 ஆக்டராக பெருத்தலைவர் இருக்கிறார்.
ஆ, விஜயன்ற பஞ்சாயின்ற தேப்பன் பெரிய பணக்காரன் பேப்பரில் வந்து அன்றைக்கு.
ஆ. ஆஹா.
விஜயன்ற வைஃப் தான் இந்த வீட்டுக்காரர்கிட்ட பேரனோ பீட்டன் பீட்டன்.
சொர்ணலிங்கம் அப்புத்திர அப்புத்திரன் மன்னன் சொர்ணலிங்கம், சொர்ணலிங்கத்தின் மன்னன் விஜயன்ற பஞ்சாது.
ஆ ஆ
சற்குன்றாயான்னு தெரியுமா? பட்டுக்கோட்டையில் படிச்சு வருது சற்குன்றாயா தகப்பன் விஜயன்ற மாமன் தம்பியார்.
ஆ
இன்னொரு ஆள் சந்திரன் ஒரு ஆள்
ஆ.
ஐ போன அப்புறம் எங்களை பக்கம் வரவே இல்லையா இருக்கா?
இங்கே வரையில அவனே வர வேணும்.
கொழும்போட நிற்கிறான்.
நீங்கள் அறிஞ்ச வகையில்?
சரி, வரையில்லை.
கொழும்போட நிற்கிறவே இங்கே வார இல்லை. ஆனால் சொந்தக்காரருக்கு நான் அந்த மூளை ரோட்டில் இந்த அளவில் கனெக்ஷன் இருக்கும்போது தெரியாது எனக்கு.
ஆ, ஓகே ஓகே.
அப்படி கணவர் வெளிநாட்டுக்கு போய் இல்லாத ஓட்டினோம். என்கிட்ட எங்கிட்ட அப்போ இந்த ரவியர் ஒரு ஆள் சிங்கப்பூருக்கு போனவர், பினாங்கில் குடியேறினவர், மலேசியா பினாங், அதில் தலைநகரில் குடியேறினவர்.
ஆஹா. ஆ.
அவை இந்த ஃபேமிலி எங்களுக்கு தெரியாது.
ஓகே. ஆஹா.
அவையில் நாங்கள் வர மாட்டோம் சொல்லி போட்டோம்.
அப்படித்தான் கலை பேர் அந்த முதிய சொத்துக்களையே வித்து போட்டு வித்து போட்டு வெளிநாட்டில்
இங்கே சும்மா சும்மா இருக்கிற நிலைமையில வேறு ஆக்கள் இருக்கிறவங்கடா. அந்த மலேசியா சிங்கப்பூர் போனாங்க அந்த நிலைமையில.
ஓ.
கைஸ், இந்த வீடு பார்த்தீங்கன்னா பிறகு கட்டியிருக்கணுமாம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா நாச்சியார் வீடு இருந்திருக்காம். கேட்டிருப்பீங்க அந்த ஐயா சொன்னதை. ஐயா, பழைய வீடு அத்திவாரத்தை காட்டுறீங்களா? உள்ளுக்கு இருக்கா? அத்திவாரமாக பார்க்கல அப்போ. ஆஹா ஆ ஓகே. சுராத்திரிங்க தானே? இதுதானே ஷுவர் தானே?
என்ன தெரியும்?
லேண்ட் அது தம்பி, லேண்ட் இதான ஷுவர்.
ஆ ஆ
மேடம் வீடு மாறி மாறி
கை மாறி விட்டுருக்கு.
ஆ ஆ Okay okay.
மாறி.
அதான் பார்த்துட்டு போகணும் வந்தேன். எத்தனை அறை ஐயா அவளுக்கு?
உள்ளுக்குள்ள ஒன்று ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு தான் கிடக்கு.
சும்மா பார்க்கலாமா? ஆஹா ஆ
அது நீங்கள் போட்டு எல்லாம் பரவி கிடக்கு இல்லை.
ஆ ஓகே ஓகே. அப்போ நீங்கள் தனியாக வாங்க. பாருங்க, முந்தி இருந்த வீடு இதுதானா?
இந்த அறையில நான் போட்டது.
ஆ ஓகே.
இது பிராந்தே, திறந்த புறாந்தே, ஓப்பன் புறாந்தே.
ஆஹா
ஓப்பன் பண்ணாங்க உண்டு. எனக்கு இது ஞாபகம் இருக்கு.
இது ஓப்பன் புறாந்தே. அப்புறம் நான் கட்டிடுவது.
ஆ ஓகே. சிவன் கோயிலுக்கிட்ட ஒரு வீடு இருக்கதா?
அதான் வேண்டாம் மாமான்ட்டு தம்பி ஆயிட்டா வேண்டாம். பார்க்க போறீங்களா?
அது உங்களுக்கு தெரியுமா?
அது பார்த்தேன். நாங்கள் நடந்தேன்.
ஆ okay okay
சரி வா.
Okay okay.
Okay ஓகே.
ம்.
சரி, தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் அடியில் உள்ள வீட்டுக்கும் போவோம்.
சிவன் கோயில் அதுக்கு பக்கத்துல.
சித்தங்கை சிவன் கோயில் முன்னாலேயே பக்கத்துலையா?
பக்கத்துல பக்கத்துல.
பக்கத்துல என்ன என்ன கலர் பெயிண்ட் அடிச்ச வீடு?
ஓ ஓ. வெள்ளை colour paint.
ஆ okay okay
கேட்டிங்களா? காட்டுவீங்களா நாங்கள்?
ஓகே.
சரி.
கைஸ், எல்லாருமே விஜயண்ட ஒய்ஃபுண்ட வீட்டை பார்த்துருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மற்ற வீடு ஒன்று இருக்குது, அந்த வீட்டுக்கு தான் நாங்கள் போக போகிறோம். அந்த வீட்டை இப்போ புது ஆட்கள் யாரோ இருக்காங்களா, ஸோ அலோவ் பண்ண மாட்டாங்களாம்னு சொல்லி ஐயா சொல்லியிருந்தார். சரி பரவாயில்ல, இதுக்கும் போய் ரை பண்ணுறது தானே, ஸோ நாங்கள் போய் பார்க்கலாம் என்ன மாதிரின்னு சொல்லி. சரி விடாட்டி இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். அப்படி விட்டாருன்னா அந்த வீட்டை உங்களுக்கு தொடர்ந்து காட்டுறேன். ஓகே கைஸ், நாங்கள் தொடர்ந்து போகலாம் என்ன மாதிரின்னு சொல்லி. அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏழியாய் வந்துட்டோம். ஐயா சைக்கிளில் வந்து ஒன்று இருக்குது, அதை பார்த்தீங்கன்னா ஏழியாய் வந்துட்டோம். சித்தங்கேணி சிவன் கோயில் இதுதான் பார்த்தீங்கன்னா சித்தங்கேணி சிவன் கோயில். இதுக்கு அருகாமையில் தான் அடுத்த வீடு அமைந்திருக்குது. அந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா இதால் தான் போகணும். சரி ஐயா வரட்டு, நாங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டையும் போய் பார்க்கலாம்.
அவற்றை வீடெல்லாம் அந்த வீட்டை காட்டுறது.
காட்டு.
சந்திரன் சந்திரன் சொன்னேன், கணக்கு பிள்ளையார் லண்டன் கணக்கு பிள்ளையார் இருக்கிறாங்களோ அவற்றை வீடு அங்கே பார்க்க போனாரா?
ஓ, அதெல்லாம் வித்தாச்சு தானே.
அதெல்லாம் சும்மா ஒரு பார்க்காது.
சும்மா அதை பார்க்கலாமா?
இல்லை, வெளியில பார்க்கலாம், உள்ள பார்க்கலாம்.
ஆ உள்ள இல்லை, வழியால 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 வழியால.
உள்ளுக்கு பார்க்க, உள்ளுக்கு பார்க்க, உள்ளுக்கு பார்க்க.
இல்லை, நீங்கள் யூடியூப்ல போடவா?
ஓ ஓ ஆ ஓகே.
வேணாம், தேவையில்லை, தேவையில்லை.